கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கான எபிசோடு சூப்பராக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தொழிலாளிங்க எல்லோரும் சாமுண்டேஸ்வரி வீட்டுக்கு வராங்க. வந்தோடனே அம்மா ரொம்ப நன்றி, இந்த தடவை வந்து நல்ல லாபம் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து கேள்விப்பட்டோம், எங்களுக்கு போனஸ் ஏதாவது தரீங்களா அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன இப்படி சொல்லிட்டீங்க, நம்ம இடத்துல வேலை செஞ்சவங்களுக்கு உங்களுக்கு இல்லாமையா, நான் சம்பளம் போட்டு அனுப்பிடுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்கிறப்ப, ஒரு நிமிஷம் நில்லுங்க அத்தை, இவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து உழைச்சிருக்காங்க, நமக்கும் நிறைய 2 மடங்கு மேலே லாபம் வந்திருக்கு, அதனால் அவங்களுக்கும் வந்து ஒரு குறிப்பிட்ட தொகை வந்து லாபத்தில் பங்கு கொடுத்தோன்னா அவங்களும் சந்தோஷமாக கொண்டாடுவாங்கல்ல அப்படின்னு சொல்கிறப்ப, சரி மாப்பிள்ள நீங்கள் சொன்னபடியே வந்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே சந்திரா போய் தனியாக அழைச்சிட்டு போயிட்டு, அக்கா என்ன இப்படிலாம் சொல்லிகிட்டு இருக்க, அவங்களுக்கெல்லாம் வந்து கொடுக்குறியே, இது நியாயமா அப்படின்னு சொல்கிறப்ப, கொஞ்சம் நேரம் அமைதியாக இருக்கியா, மாப்பிள்ளை சொல்கிறது வந்து நல்ல விஷயம் தானே, அவங்க இல்லைன்னா தொழிலாளிங்க இல்லைன்னா நம்ம வந்து எதுவுமே வந்து சாதிக்க முடியாது, அவங்களும் சரி நம்மளும் சரி ஒரு குடும்பம் மாதிரி, அதை முதல்ல புரிஞ்சுக்க, இந்த மாதிரி தப்பாக பேசுகிறத முதல்ல நிப்பாட்டுன்னு சத்தம் போட்டுட்டு இங்கே வந்துடுறாங்க. வந்தோடனே எல்லோரும் சரி ரொம்ப நன்றிம்மா, உங்களோட நல்ல மனசு யாருக்குமே வராது அப்படின்னு சொல்லிட்டு வராங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்கு மரியாதை செலுத்திட்டு இந்த பக்கம் நன்றி சொல்லி கிளம்பி போகிறாங்க. அம்மா என்னம்மா எல்லாருக்கும் வந்து பரிசெல்லாம் வந்து கொடுக்குற, எங்களுக்கு எதுவும் கிடையாதா, எனக்கும் சரி அவருக்கும் சரி 2 பேருக்கும் தலை தீபாவளிமா அப்படின்றப்ப, உங்கள் 2 பேரும் நான் மறந்துடுவேனா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்காக வந்து எல்லாருக்கும் ட்ரெஸ் வாங்கியிருக்க மாதிரி உங்களுக்கும் ஸ்பெஷலாக வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதிக்கும் இந்த பக்கம் ராஜாவுக்கும் வந்து கொடுக்குறாங்க இந்த பக்கம் தீபாவளி பரிசு. அது மட்டும் இல்லாமல் மாப்பிள்ளை இந்தாங்க இந்த இதில் செயின் மோதிரம்லாம் உங்களுக்காக நான் பார்த்து பார்த்து வாங்கியிருக்கேன், இதையும் போட்டுக்கோங்க அப்படிங்கிறப்ப, பரவாயில்ல இருக்கட்டும் தானே சொல்கிறேன் இல்லைங்க மாப்பிள்ளை கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு அம்மா வெறும் வந்து ட்ரெஸ்ஸு செயின் மோதிரம்லாம் இருந்தால் போதுமாம்மா, இப்போ தீபாவளினா வந்து ஸ்பெஷலாக இருக்குமேம்மா, எல்லோரும் சந்தோஷப்படுற மாதிரி அப்படின்னு அதெல்லாம் இருக்குமா அப்படின்னு கேட்டோன்னே, நீ என்ன கேட்குறேன்னு எனக்கு நல்லாவே புரியுது, ஆல்ரெடி பாரு டப்பா டப்பா வாங்கி வச்சுருக்கேன் நீ கேட்குறதெல்லாம், ஆனால் பார்த்து பத்திரமா வச்சு செய்யுங்க அப்படின்னு சொல்கிறப்ப சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சந்தோஷமாக எல்லோரும் வந்து தீபாவளியை வந்து வெற்றிகரமாக கொண்டாடி முடிச்சிடுறாங்க. சரி அதான் முடிச்சாச்சுல வாங்க சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து சாப்பாடுறதுக்காக வந்து போயிட்டுருக்கப்ப தான் வந்து ரேவதி வந்து கேட்குறாங்க, ஆமாம் நான் கேட்கணுன்னு நினச்சேன், இந்த ட்ரெஸ்ஸில் நான் எவ்வளோ நல்லா அழகாக இருக்கேனா அப்படின்னு சொல்கிறப்ப, ஆ நல்லா தான் இருக்கேன், அதை நானாக கேட்டு எனக்கு நீ சொல்கிற இதில் தான் இருக்குது, நீ என்றைக்காவது ஒரு நாள் என்னை பார்த்து சொல்லியிருக்கேன், ஏன் சொன்னதில்லை, அதெல்லாம் நான் நிறைய ட்ரிப் சொல்லியிருக்கேன், உனக்கு தான் வந்து தெரியாது அப்படின்னு சொல்கிறேன், அப்படின்னா நான் நேற்று என்ன புடவை கட்டியிருந்தேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லணுன்னா, இந்த பக்கம் கார்த்தி கரெக்டாக சொன்னான், ஆக மொத்தம் என்ன நீ வந்து கரெக்டாக வந்து கவனிச்சிக்கிட்டு தான் இருக்கேன், ஆனால் வெளியில் காட்டிக்க மாட்டேங்கிறல்ல அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் வந்து இந்த பக்கம் சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கப்ப தான் வந்து மயில் வந்து நீங்கள் 2 பேரும் மாற்றி மாற்றி ஊட்டி விட்டுக்கோங்க தலை தீபாவளியில் அப்படின்னு சொன்னோன்னா சரின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சாப்பாடு ஊட்டி விட்டு முடிக்கிறாங்க. அந்த சமயம் கரெக்டாக இங்கே சாமுண்டீஸ்வரிக்கு வந்து ஒரே குழப்பத்தோடு வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம மாப்பிள்ளையை பற்றி தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோன் பண்ணுறப்ப தான் இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து தொழிலாளர்களுக்கு வந்து கொடுக்குறல்ல, அப்போ வந்து அவர் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு பேப்பர் வந்து எனக்கு வந்து கேளு, அப்படி நீ கேட்டேன்னா நிச்சயமாக சந்தேகம் வராது. அந்த சமயத்தில் அவர் யாருங்கிறத எனக்கு அனுப்பி விட்டேன்னா நான் அதை வச்சு எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்னு சொன்னோன்னே, இதுவும் ஒரு நல்ல யோசனை தான், அவருக்கும் சந்தேகம் வராது, எனக்கும் தெளிவுபடுத்துகிற மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ராஜா கிட்ட கேட்டோன்னா அவங்க கேட்ட எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து அத்தை கேட்குறாங்களேன்ட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறமா ரேவதி வந்து கேட்குறாங்க, தனியாக அழைச்சிட்டு போயிட்டு, நீ மாட்டுக்கு அம்மா கேட்குறான்ட்டு எல்லாத்தையும் கொடுக்குறியே, ஒருவேளை அம்மா ஏற்கனவே வந்து சந்தேகப்பட்டு தான் உனக்கே நல்லா தெரியும், அன்றைக்கி அவங்கக்கிட்ட வந்து ஹோட்டலில் இருக்கிறப்ப ஒருத்தவங்க வந்து விசாரிச்சுக்கிட்டு இருந்தாங்கல்ல, எல்லாம் தெரிஞ்சிருந்தும் நீ வந்து இதை கொடுக்குறியே அப்படிங்கிறப்ப அத்தை கேட்டு, நான் கொடுக்காம இருந்தேன்னா அது தப்பாயிடும், விடு, நடக்கணுங்கிறது எப்போ வேணாலும் நடக்கும், எப்போ வேணாலும் தெரியட்டும், அதுக்காக நம்ம வந்து வருத்தப்படக்கூடாது, விடு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்லிகிட்டு இருக்கேன், நீ மாட்டுக்கு வந்து இதை பொருட்படுத்தாமல் போயிட்டு இருந்தால் என்ன அர்த்தம், எனக்கு ஒன்றுமே புரியலையே, இவனுக்காக தானே நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரேவதி வந்து ஒரே குழப்பத்தோடு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒருவேளை வந்து புத்திசாலித்தனமாக வேறு ஏதாவது பிளான் பண்ணியிருக்கலாமோ அப்படிங்கிறப்ப, எது இருக்கட்டும், இருந்தாலும் இருக்கும், சொல்ல முடியாது. நம்ம ராஜா போயிட்டு கோயிலுக்கு எல்லாரும் போகலாமா அப்படின்னு சொல்கிறப்ப, எல்லாரும் எதுக்கு போயிட்டு வா, நீயும் நானும் தானே வந்து இன்றைக்கி தீபாவளி தர தீபாவளி, வா நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் நாங்கள் ரெண்டு பேரும் வெளில போயிட்டு வந்துடுறோம் அப்படிங்கிறப்ப தாராளமாக போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே, என்ன அவங்க ரெண்டு பேரும் மட்டும் அனுப்பி விட்றீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சந்திரா வந்து சொன்னோன்னே, அவங்க தலை தீபாவளி கொண்டாடட்டும், கோயிலுக்கு தானே போகிறாங்க, போயிட்டு வரட்டும்.